சாப்பாடு வெறும் 80 ரூபா தான்.
கத்திரிக்காய், மாங்காய்.
வெண்டைக்காய் கொடுங்க, வெண்டைக்காய் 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 வெண்டைக்காய். சாம்பார் அவ்வளோ ருசி. ஆகா, போடுங்கண்ணா. காய் யாரும் சாப்பிட மாட்டாங்கல்ல. அவ்வளோ ருசி. வெண்டைக்காயா? மீன் குழம்பு. கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கம்மா, கொஞ்சம் சாம்பார் கொடுங்க பார்ப்போம் டேஸ்ட்டு. நான் வில்லேஜ் போனால் ஹோம்லி மீல்ஸுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். கொஞ்சமாக கொஞ்சோண்டு போதும், கொஞ்சம் போதும். சாம்பார். சாம்பாரில் என்ன காய்? முருங்கைக்காயா?
முருங்கைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், மாங்காய்.
வெண்டைக்காய் கொடுங்க, வெண்டைக்காய் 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 வெண்டைக்காய். வெண்டைக்காய் நாட்டுக்காயா?
நாட்டுக்காய்.
ஊற்றுங்க. வீட்டில் சமைக்கிற மாதிரி இருக்கும். இந்த பெண்கள் கை வண்ணத்தில். அதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் சமைச்சு என்னை கூப்பிட்டீங்கன்னா நான் வந்து சாப்பிட்டு உங்கள் வீடு பாரம்பரியம், உணவு மெத்தடு, உங்களுடைய வாழையடி வாழையாக சமைச்சிட்டு வர்ற கைப்பக்குவம், இந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு வீடு தேடி இந்த வீடியோ போடுவேன். ஃப்ரீ தான் வீடியோ. அது முன்னேறவங்களுக்கு ஃப்ரீ, மற்றவங்களுக்கெல்லாம் அது சார்ஜபிள். எல்லாம் வரணும் போகணும், டயத்தை ஒதுக்கணும், ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் பண்ணணும். இந்த வில்லேஜில் கலப்படமில்லாத சாம்பார். சாம்பார் அவ்வளோ ருசி. ஆகா, காய் காய்
காய் காய்.
போடுங்கண்ணா. காய் யாரும் சாப்பிட மாட்டாங்கல்ல. துணூன்னு தான் சாம்பார் வாங்கினேன், அவ்வளோ ருசி சாம்பார். மீன் குழம்பை விட சாம்பார் பிச்சுக்கிட்டு போகுது.
சாப்பாடா சாப்பாடா.
லவ் பண்ணுற வயசா இது?
வேற இந்த வயசு தான் பண்ணோம்.
சரி சொல்லுங்க, அங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஒரு வியாபார விஷயமா வந்திருக்கேன்.
என்ன வியாபாரம்?
கலர் மிஷினில் கலர் மிஷின் அது வாங்குறது, வாங்கி ரிப்பேர் பண்ணுறது, சேல்ஸ் பண்ணுறது.
ஆ ருசி சாம்பார் முருங்கைக்காய். இதுக்கு தான் வில்லேஜ் சாப்பாடு வேணும்.
அம்மா வாமா, சாப்பாடு கொடுமா.
வரம்பா.
சாவில அப்படியே தள்ளி விடுங்க.
முருங்கைக்காயை சப்பக்கூடாது, மெல்லணும்.
கொடுங்க, ஒரு ஆம்லேட் கொடுங்க.
வெண்டைக்காயா? அங்க சொல்லுங்க திருப்பி.
முத்தனை வேண்டாக்கா.
பிஞ்சு வந்துட்டான்.
அவருக்கு பிளேட் வச்சு சாப்பாடு ஊற்றுறீங்க, எங்களுக்கு வெறும் இதில் போடுறீங்க சாப்பாடு.
அது நான் கேட்டு வாங்கினேன்.
நீங்கள் கேட்டு வந்துறீங்க.
அப்போ நம்மளுக்கும் ஒரு பிளேட்டு. ஏன்னா அவரு மாதிரி சாப்பிடணும்ல நம்மளும். ஊற்றினா எல்லாம் வெளியே போயிடும்ல.
மாங்காய், இந்த மாங்காய் ருசி, ருமானி மாங்காய் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். சிம்பிளான ஃபுட்டு. மாங்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய்.
பக்கெட்டு காலி ஆச்சுன்னு கவலைப்படுறாங்க ஹோட்டலுக்காரங்க. ரசித்து ருசித்து சாப்பிடணும் சொல்லு.
ஏன் இந்த ஹோட்டலுக்கு வந்தீங்க?
சும்மா டைம் பாஸ்.
ம்.
விலை கூட கம்மிங்க.
ஆமாம், இந்த ஊரில் இந்த ஹோட்டல் தான் சார் இருக்கு.
ஆஹா.
இந்த ஊரில் இந்த ஹோட்டல் தான் இருக்கு.
ஆமாம்,
Rani tiffin centre.
Rani miss
இங்கே பாருங்க, மீன் குழம்பு, சாம்பாரோட ஆம்லேட் சூப்பர். Simply food. மாங்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் அவ்வளோ ருசியாக இருக்குது.
உள்ள உட்காந்து கேமரா.
இப்போ வில்லேஜ் போனால் வில்லேஜ் ஃபுட்டு சாப்பிடுங்க. மாங்காய் ஒரு 4 துண்டு சாப்பிட்டேன் தோலோட.
இல்ல.
வெண்டைக்காய் இல்லை.
எல்லாம் சாரா சாப்பிட்டாரு.
வெண்டைக்காய் இல்ல, சாரே சாப்பிட்டாரு.
சொல்லு, கூச்சப்படாமல் சொல்லு.
நார்மலாக ஹோட்டலில் வந்தால் யாரும் காய்கறிகள் சாப்பிட மாட்டாங்க, மீந்து போயிடும்.
சார் வந்தா நல்லா காயம் காலி.
எல்லா காயும் காலி, வெண்டைக்காய் காலி, முருங்கைக்காய் காலி, கத்திரிக்காய் இல்லை.
ஏன் உனக்கு தான் வேணாம்.
அப்பா, சாப்பாடு வெறும் 80 ரூபா தான். ஆம்லேட் எவ்வளோ? 20 ரூபா ஆம்லேட்டு. 100 ரூபாயில் மீன் குழம்பு, காய்கறிகள். புரோட்டாவுக்கு என்ன இருக்குது குருமா?
சேர்வா.
சிக்கன் சேர்வையா? காலையில் என்ன சமைக்க டிஃபனு?
தோசை, பரோட்டா.
ம், போட்டி குழம்பு உண்டா?
வாங்க.
ஆடு மேலே போயிடுது, வந்தோடனே அறுத்து போட்டு கிளம்பிருப்பாங்க.
ஏன் மட்டன் இல்லையா?
அதுதான் காட்டுக்கு போயிடுது சார் மேய்கிறதுக்கு.
இப்போ கலவை மிஷினா?
ம்,
அதை வாங்கி விற்பீங்களா?
ஆமாம், சரி,
ஒவ்வொருத்தரும் லிங்க்கில் வர்றது.
ம்
லிங்க்கில் வந்தால் இது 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 அப்படி அப்படின்னு ஒரு ஒரு ரேட் இருக்குது.
ம்
அதை போய் உடச்சி கிடிச்சு அதை பேசிக்கிச்சு அந்த மாதிரி லெவலில் எடுத்துன்னு போயிட்டு அதை உருப்படி பண்ணி
ஆ ம் ம்
ரிப்பேர் பண்ணோம்.
சரி பண்ணி கிரி பண்ணி அதுக்கு ஒரு 10 ரூபா மேலே 10 ரூபா, அதாவது வந்து ஒரு 10 ரூபா செலவு பண்ணுறேன்னா ஒரு 5 ரூபா கிடைக்கும்.
ஆ என்ன டெய்லி ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கிடைக்குமா?
ம்,
அப்படி கிடைக்காது.
ஐயா,
இது வந்து மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி ஒரு இது நிகழ்ச்சிகள் நடக்கும்.
அப்போ அது ஒரு நாள் சம்பாதிச்சதே ஒரு மாதம் வந்து உட்காந்துக்கணும்.
ஒரு மாதத்துக்கு அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம், கொண்டுக்கலாம்.
ம்,
அதை வச்சு தான் நம்ம அப்படியே எந்தெந்த ஏரியா என்னன்றது.
மறுபடியும் ஒரு 30 நாள் அலைஞ்சா ஒரு நாள் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
மற்ற நாள்லாம் என்ன பண்ணுவீங்க?
நம்ம இல்லைன்னா இன்னும் இன்னொரு இடத்துக்கு போவோம்.
தேடுதலே வாழ்க்கை.
ஆமாம், எங்களுது வந்து தேடுதல் வாழ்க்கை.
Very good.
மிஷின் ஆனால் கிடைக்கும், மாதம் ஒன்று கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து
கடவுள் வழி விடுவார்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்.
தேடுதல் வாழ்க்கை, தேடுதல் வாழ்க்கை இப்படி தான் போயிட்டு இருக்கோம்.
தேடுதல் வாழ்க்கை.
அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
எல்லா ஊர்லேயும் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் இருக்கு, ஏன் அங்கே போய் சாப்பிடல?
அதெல்லாம் வந்து ஒரு டேஸ்ட் இல்லை,
டேஸ்ட் இல்லை. இப்போ இந்த சாம்பார் டேஸ்ட் இருக்கே, சூப்பர் டேஸ்ட்.
டேஸ்ட் இல்லை. ம்
அது Rani tiffin centre, Arappakkam.
இல்லை, இது வந்து நல்ல ஒரு ஆம்லேட்டு ஈம்லேட்டு எல்லாம் பொரியல் கிரியல் எல்லாமே எல்லாமே நல்லா இருக்குது.
Very nice.
நாக்குக்கு ருசியாக இருக்குது.
அதான் தான் நம்மளாம் அப்படி வில்லேஜில் சாப்பிட்டது தான் நாக்குக்கு அப்படி ருசி கேட்கும்.
ஆ ஆமாம்.
உப்பு புளி அந்த சாம்பார் பாருங்க, அவ்வளோ ருசிக்கு ஒரு காய் விடலைண்ணா.
ஆ டேஸ்ட்டு
எல்லாம் காலி ஆச்சு வெயிட்டியா
அதான் எனக்கு இல்லைன்ட்டாங்களே மண்டகாயே.
ஒன்று கூட இல்லைன்ட்டாங்களா?
வருவாங்க வருவாங்க, அடுத்த குண்டா சாம்பார் வைப்பாங்க.
ஆ
அடுத்த நாள் நாளைக்கு.
அடுத்த நாள் நாளைக்கு தானே ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு ருசியாக ஹோம்லி சாப்பாடு உழைக்கிறாங்க பாருங்க.
ஹலோ, ஆமாம் ஆமாம் சார், என் பையன்கிட்ட பேசுங்க ஒரு நிமிஷம் இருப்பா.
தம்பி நல்லா இருக்கியா?
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் Tsr.
Cinema நடிகர் சொல்லு.
சரி, நேரில் பேசுவான்.
அப்பா cinema நடிகர் பேசுகிறார் உங்கள்கிட்ட.
உழைப்பு, கடமை, குழந்தைக்கு நேர்மையான படிப்பு, நல்ல சாப்பாடு, மீன் குழம்பை விட சாம்பார் சுவை ஏ கிளாஸ்.
நேர்மை.
ஸோ லட்ச லட்சம் பேருக்கு cinema வாய்ப்பு இருக்குது. சேனலில் போடுங்க. ஒரு 20-22 வயசு ஜென்ஸுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, லேடிஸுக்கு இருக்குது. எல்லாம் முயற்சி பண்ணணும். இது ஒரு ஸ்கூல், cinema ங்கிறது ஒரு ஸ்கூல். இது எப்படி MBBS degree வாங்குறீங்களோ, எப்படி லாயர் டிகிரி வாங்குறீங்களோ, அந்த மாதிரி cinema வும் ஒரு top class degree. 3 to 5 years degree முடிச்சிட்டிங்கன்னா தாராளமாக வேலை கிடைக்கும். குளோபலி பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர் தமிழர்களுக்கு ஸ்பெஷலாக வேலை வாய்ப்பு cinema வில் காத்திருக்குது. எல்லாரும் வாங்க, நான் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன். என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோட்டல்கள் சாப்பிட்றதுல ஒரு ருசி, வேறு ஒன்றும் இல்லை.
ஐயா, எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கோர்ட்டு சீன் தான்.
அப்படியா?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த கோர்ட்டு சீன் தான்.
Very good, very good.
நல்லா அதட்டி பேசுகிறீங்க பார்த்தீங்களா?
ஆமாடா, கமல் சொல்ற நடிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
நான் வாரியா இப்போதான் ஞாபகம்
சரி, சந்தோஷம்.
ஓகே.
வருது.
சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Okay, பாய்.
பாய்.